நரசிம்மர், உக்கிர நரசிம்மர் சஞ்சீவநாத பெருமாள் டெம்பிள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சஞ்சீவநாத பெருமாள் அத்தானிக்கு பக்கத்தில். அவினாஷ் கம்னு வேண்டாம். இதுலேருந்து நம்ம இறங்கி போகிற வழி இது. இறங்கி போனோம்னா அப்படியே நம்ம பெருமாள் டெம்பிள் போகலாம். இது சர்வேஸ்வரர். இது வந்து இறங்கி போகிற வழி. அப்படியே ஏறி போகிற வழி ஒரு வீடியோ போட்டேன். இது இறங்குற வழின்னு வச்சுக்கோங்க. ராகு அது மட்டும் இதில் மாட்டிடுச்சு வச்சுருக்காங்க தனித்தனியாக. அப்புறம் அந்த வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ கீழே போனோம்னா ஃபஸ்ட்டு சனி பகவான் இருக்கார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் மனவாழி தருவார் சஞ் சச்சரவண்டி சாகானர்கள் இச்சகமால இன்னல் தாத்தா. அதுக்கடுத்து சுக்கிரன், அதுக்கடுத்து குரு, அதுக்கடுத்து புதன், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய்.
செவ்வாய்
இது இறங்கி போகிற வழி.
நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும்.
சனி பகவான் யாரும் அதிகமாக வர மாட்டாங்க போல இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமை பயங்கர கூட்டமாக இருந்திருக்கு. இன்றைக்கி வந்துடலாம். இதை சுக்கிரன் எல்லாருக்குமே வாகனக்காரன், மனைவி, கலத்திரக்காரன் எல்லாமே கொடுக்க போகிறவர். குரு அவர் அடுத்து குரு வந்து பெரும்பணக்காரர், தங்கம். ஒரு மேரேஜ் நடக்கணும் அப்படின்னா குருவோட ஆதிக்கம் இருந்தால் தான் நடக்கும். ஒருத்தர் நல்ல முறையில் கல்வி கற்கணும்னா குருவோட ஆதிக்கம் வேணும். குரு. அடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய். அடுத்து பார்த்திங்கன்னா புதன் இருக்குது. புதன் பார்த்திங்கன்னா கல்வி கடவுள்னு சொல்லலாம். காதல் மன்னன், மாயாவி, விகடகவி. ஒருத்தருக்கு வந்து ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு அது தெரியாமல் பண்ணணும், புத்திசாலித்தனமாக பண்ணணும் அப்படின்னா புதன் வேணும். ஒருத்தன் வந்து பேசணும் அப்படின்னா புதன் வேணும். புதன் இது கல்வி கடவுள்னு சொல்லலாம், காதல் மன்னன். அடுத்து செவ்வாய் அங்கே மங்களகாரகன்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு வந்து செவ்வாய் வந்து களத்திரக்காரகன். செவ்வாய் தான் பெண்கள் கணவரை வந்து குறிக்கிற இதுன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் ஸ்பீடு, பொறாம, அதான் ஆக்ரோஷம், கோபம் எல்லாமுக்குமே செவ்வாய் தான் காரக காரணம் வராரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அது என்ன,
இது ரெண்டு நம்ம எடுக்கவே இல்லை.
சூரியன் சந்திரன். நாங்கள் அப்போயே வீடியோ எடுக்கவே இல்லை. இங்கே வச்சுருக்குறாங்க, நம்ம எடுக்கவே இல்லை. இது வந்து சந்திரன் மனோகாரகன், தாய்மை, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சந்திரன் தான் நாலாம் வீடு காலபுருஷனுக்கு உங்களுக்கு சுகஸ்தானம். சந்திரன் ஒருத்தர் கெட்டு போச்சுன்னா வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாது, சாதிக்க முடியாது. மனது வந்து நிலையில்லாமல் இருக்குது. இது சூரியன்.
ஆத்மகாரகன்னு சொல்கிறோம். ஒரு தந்தைக்கான காரக கிரகம் சந்திரன், தாய்க்கான காரக கிரகம்னா சூரியன் வந்து தந்தைக்கான காரக கிரகம். அரசு அரசு சம்மந்தப்பட்ட விஷயம், அரசியல்வாதி இவங்கெல்லாம் அரசு. உங்களுக்கு சூரியன் நல்லா இருந்தால் அரசு வேலையில் இருப்பாங்க. ஓகே, நன்றி, thank you. நீங்களும் விருப்பம் இருந்தால் இந்த கோயில் வந்து பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்குது. கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ப்ளசன்ட் ஃபீலிங் கிடைக்கும். இல்லை இயற்கையோட ஒண்டி இருக்கிற மாதிரி இருக்குது. நன்றி, thank you. இல்லை சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.